தேவன் இல்லாமல் யாரும் எங்க போயிட முடியாது? பரலோக ராஜ்யம் போயிட முடியாது இல்லையா? யாஷ்வா இல்லாமல் யாரும் பரலோக ராஜ்யம் போயிட முடியாது. எலியா எப்படி போனார்? யாஷ்வா இல்லாமல் யாராலும் பரலோக ராஜ்யம் போக முடியாதுன்னு பைபிள் சொல்லுது. அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன் என்று சொல்லுகிறது. என்னை அல்லாமல் என்னை விட்டுட்டு யாரும் போயிட முடியாது அப்படின்னு சொல்லுது. அவர் வழியாக தான் நீங்கள் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. ஆனா இப்ப கேள்வி என்ன வருதுன்னா, எலியா எப்படி பரலோகத்துக்கு போனார்? முகமது நபி எப்படி போயிருப்பாரு? எப்படிப்பா முகமது நபியா? முகமது நபி போயிருக்காருன்னு சொல்றாங்க, தெரியுமா உங்களுக்கு? முகமது நபி எங்க போனாரா? அவர் பரலோகத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிறான். முகமது நபி யாரு? இஸ்லாம் அப்படின்னு ஒரு மதம் இருக்கு. அந்த மதத்தினுடைய இறை தூதராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தான் யாரு? முகமது நபி. நீங்க எல்லாம் குரான் நமக்கு உண்மையிலேயே பிடிக்கணும். ஏன் தெரியுமா? குரானை படிக்கிற போது யாருக்கு எரிச்சல் வரும் தெரியுமா? குரானை உண்மையாக படிக்கிற போது இஸ்லாமியர்களுக்கு தான் வெறுப்பு வரும். ஏன் தெரியுமா? நீங்கள் த- தெளிவாக பாருங்கள், தௌரத் அப்படிங்கிற வார்த்தை, தோரா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தோரா என்கிற வார்த்தை பதினெட்டு முறை இடம்பெறுது. எங்க? குரான்ல. இன்ஜூல், இன்ஜூல் என்பது சுவிசேஷங்கள். சுவிசேஷங்கள் என்கிற வார்த்தை பனிரெண்டு முறை இடம்பெறுது. சாபூர் சங்கீதம் மூன்று முறை அங்க என்ன செய்து இடம்பெறுது. ஈசா யாரு? நீங்கள் சொல்லக்கூடிய இயேசு அல்லது யாஷுவா என்பவர் இருபத்தைந்து முறை ஒரு பெயரே குறிப்பிடப்படுது. முப்பத்தி நான்கு முறை மரியம் என்கிற வார்த்தை வருது. மரியம் யாரு? மரியாள். மரியங்கிற வார்த்தையே முப்பத்தி நாலு முறை வருது. மூசா, மூசா யாரு? நம்ம மோசஸ். நூற்றி முப்பத்தி ஆறு முறை மோசே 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 என்று மோசேனுடைய பெயர் வருது. நம்மளும் நீங்களும் நானும் சொல்லக்கூடிய ஆபிரகாம், இப்ரஹாம் அப்படிங்கிறவர் அறுபத்தி ஒன்பது முறை இப்ரஹாம் அப்படிங்கக்கூடிய பெயர் அங்க பதிவு செய்யப்படுது. நீங்களும் நானும் சொல்லக்கூடிய தாவீது, தாவூத் அப்படிங்கிறவர் பதினாறு முறை குரான்ல அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் சொல்லக்கூடிய சாலமோன் அங்க பதினேழு முறை குறிப்பிடப்படுது. இதெல்லாம் பெரிய நம்பரா இருக்கா? அவர்கள் சொல்லக்கூடிய முகமது நபி வெறும் நாலு இடத்துல தான் பெயர் குறிப்பிடப்படுது. இப்ப இது யாருக்கு மதம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. முகமது நபி என்கிற பெயரே ஒட்டுமொத்த குரானில் நான்கு முறை வருது. அந்த அளவுகள்ல பாத்தீங்கன்னா யாஸ்வானுடைய பேர் இருபத்தைந்து முறை வருது. பெயர் அவரை பற்றி வருவது பல புத்தகங்கள் குரான்லயே. அவருடைய பெயர் நேரடியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறதே இருபத்தைந்து இடத்துல இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம ஆள் என்ன சொல்றான் தெரியுமா? முகமது நபி எங்க போயிட்டாரு? பரலோகத்துக்கு போயிட்டாரு.
கேள்வி எப்படி வருதுன்னா, முகமது நபி பரலோகத்துக்கு போனார், எலியா பரலோகத்துக்கு போனார்னா இந்த வசனம் பொய்யாயிருது. ஏன்னா யார் இல்லாம போக முடியாது. நீங்க யாஷுவா இல்லாமல் நீங்கள் எங்க போயிட முடியாது? பரலோகத்துக்கு போயிட முடியாதுன்னு பைபிள் சொல்லுது. இப்ப யாஷுவா பிறந்த அப்புறம், அதாவது இயேசு பிறந்த அப்புறம் தானே முகமது நபி பிறந்தாரு. அப்ப அவருக்கும் இந்த வசனம் பொருந்தும் இல்லையா? அப்படிதானே? எலியாவை கூட நம்ம எப்படி ஏத்துக்கலாம்? அதாவது பிறக்க முன்னாடி போயிட்டார், அது அது பைபிள்ல பார்ப்போம். பிறக்க முன்னாடி போயிட்டாருன்னு கூட சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா முகமது நபி எப்ப பிறக்கிறாரு? அதுக்கு அப்புறம் பல நூறு ஆண்டுகள் கழித்து தான் முகமது நபிங்கிறவரே பிறக்கிறார். இப்ப பிறந்த முகமது நபி இந்த வசனத்துக்கு உட்பட்டவர் என்று சொன்னால் அவர் யாரை ஏற்றுக்கிட்டாதான் போக முடியும்? யாஷுவாவை ஏற்றுக்கிட்டாதான் போக முடியும். இல்லாம அவர் போயிட்டேன்னு சொல்லிட்டு அது ஒண்ணு, அவர் போனது பொய்யா இருக்கணும், இல்லைன்னா வசனம் பொய்யா இருக்கணும். அப்படிதானே? அப்ப உண்மை என்னவா இருக்கும்? எனக்கு வந்து இந்த இஸ்லாமியர்கள்ட்ட பேசுறது வந்து ரொம்ப பிடிக்கும். இன்னும் உதாரணத்துக்கு சொல்ல போனா, என்கிட்ட பல பேர் வந்து பேசுறவங்க யார், நீங்க நார்மலா ஒரு இஸ்லாமியர்கிட்ட போய் பேச்சு கொடுத்தாலே அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குரான் இருக்கு நீங்க படிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. பைபிள் யாஷ்வாவை யார் என்று சொல்லுது? அவரை மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லுது இல்லையா? அவரை மெஸ்ஸியான்னு சொல்ற ஒரு வசனத்தை எடுங்க
அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றாள். அதற்கு யாஷ்வா, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார்.
பாருங்க. தேவனை பார்த்து எல்லாரும் மெஸ்ஸியான்னு சொன்னாங்க, ஒரு நியாயம் இருக்கு. குரான் அவரை பார்த்து மெஸ்ஸியான்னு சொல்லுது. குரான் குரான் என்ன சொல்லுது? அவரை மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லுது. குரானுடைய நாலாவது அதிகாரம் அதனுடைய நூற்றி எழுபத்தி ஒன்னாவது வசனம் இப்படி சொல்லுது. நான் அதை வாசிக்கிறேன். வேதத்தை உடையோரே, நீங்கள் உங்கள் மார்க்கத்தின் அளவு கடந்து செல்லாதீர்கள், அல்லாவை பற்றி உண்மையை தவிர கூறாதீர்கள். நிச்சயமாக மரியமுடைய மகனாகிய ஈசா அல் மஷீக் அப்படின்னு இருக்கு. அல் மஷீக் என்றால் என்னன்னு அர்த்தம் தெரியுமா? மெஸ்ஸியா என்ற அர்த்தம். அதோட முடியல, அல்லாவின் தூதர் தான். யார் தான்? அல்லாவின் தூதர் தான், அல்லாவினுடைய தூதர். சரி, அதோட முடியல, இன்னும் அல்லாவின் வாக்காக இருக்கிறார். யாரா இருக்காரு? அல்லாவினுடைய வாக்காக இருக்கிறார். இப்ப இஸ்லாமியரிடத்தில் அவருடைய குரான் சொல்லுகிறபடி ஈசா யார் என்கிற கேள்விக்கு மூன்று விடயங்கள் இருக்கு. ஒன்னு, அவர் யாரா இருக்கிறார்? ஈசா என்பவர் அல் மஷீக், மெஸ்ஸியாவாக இருக்கிறார், அல் மஷீக்காக இருக்கிறார். நானும் மெஸ்ஸியாங்கிற, நீயும் மெஸ்ஸியாங்கிற, ரைட்டு. இப்ப ரெண்டாவது, அவரை என்னன்னு சொல்லப்படுது? அவர் இறைவனுடைய தூதராக இருக்கிறார். இது பிரச்சனை இல்லை. குரான்ல பல பேரை இறைவனுடைய தூதர்னு சொல்லியிருக்கு. ஆனால் குரான் முழுக்க வாசியுங்கள், ஒரே ஒருவரை மட்டும்தான் அல்லாவின் வாக்காக இருக்கிறார்.
தேவ வார்த்தையாக இருக்கிறார். நம்ம பைபிள் என்ன சொல்லுது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமான போது அது யாசுவான்னு சொல்றோம். குர்ஆன் என்ன சொல்லுது? அல்லாஹ்வின் வாக்காக இருக்கிறார், அல் மஷிக்காக இருக்கிறார், மெஸ்ஸியாவாக இருக்கிறார். இப்ப ஆகமத்தில் அதை படிச்சானா இப்ப யாரை ஏத்துக்கணும்? இப்ப நான் இப்படியே கேட்கிறேன், இப்ப முகமது நபியை பத்தி அதே குர்ஆன் பேசுது. எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் அல் மஷிக்காக இருக்கிறார், மெஸ்ஸியாவாக இருக்கிறார்னா நாங்க முரண்படலாம். அப்படி இல்லையே. எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் இறைவனுடைய வாக்காக இருக்கிறார்னா அவரை இறை தூதரா நானே ஏற்றுக்கிறேன். அப்படி இல்லையே. குர்ஆன் நமக்கு என்ன சொல்லி தரல? அதை பற்றி நமக்கு சொல்லி தரல. மாறாக அது கலிமத்துல்லாஹ்னு சொல்லுது. அப்படின்னா அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படின்னு யாரை சொல்லுது? என்னுடைய யாஷ்வாவை அது சொல்லுது. அப்ப நான் இந்த குர்ஆன் முழுக்க வாசித்து பார்த்து யாரை பின்பற்றுவது? முகமது நபியை பின்பற்றுவதா இல்ல ஈசாவை பின்பற்றுவதா? இரண்டு பேரும் இறை தூதர் என்று சொல்லி நீங்கள் நிறுவுறீங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்ல நான் யாரை பின்பற்றினால் அல்லாஹ்வினிடத்தில் போய்விடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இவங்க ரெண்டு பேர்ல யாரை உண்மையில் பின்பற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குர்ஆனை வாசிக்கணும். யாரு குர்ஆன் தந்தாலும் வாங்கணும். வாங்கி என்ன பண்ணணும்? குர்ஆனை நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கணும். முகமது நபி பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் முகமது நபி எப்படிப்பட்டவராக இருக்கணும்? எடுத்தோடனே பரிசுத்தமா இருக்கணுங்கிறாங்க. ஏங்க நீங்க எப்படி சொன்னா எப்படிங்க? முகமது நபி எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இப்ப கேள்வி என்னன்னா, முகமது நபி பரிசுத்தமாக இருந்தாரா? அதை நீங்களும் நானும் கதை விடக்கூடாது, குர்ஆன்ல இருந்து தான் பேசணும். அவர் பரிசுத்தமாக இருந்தார், குர்ஆன் என்ன சொல்லுது? இப்ப குர்ஆனுடைய நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் அவருடைய பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுது. நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. ஆகவே நிச்சயமாக அல்லாவை தவிர நாயகன் இல்லை என்று நீர் அறிந்து கொள்வீராக. யாருக்கு சொல்லப்படுது? முகமது நபிக்கு சொல்லப்படுது. ஆகவே நிச்சயமாக அல்லாவை தவிர நாயகன் இல்லை என்று நீர் அறிந்து கொள்வீராக. இன்னும் உம்முடைய பாவத்திற்காகவும் முகம்கண்களான ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் மன்னிப்பு தேடுவீராக. அன்றியும் உம்முடைய நடமாட்ட தலத்தையும் உங்கள் தங்கும் இடங்களையும் அல்லாஹ் நன்கு அறிந்திருக்கிறான். இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அல்லாஹ் நேரடியாக முகமது நபிகிட்ட பேசுறாரு. எப்படி பேசுறாரு? அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை, அதை நானும் ஏத்துக்கிறேன். ஏன்? அரபு மொழியில் இங்கு தேவன் என்று வருவதெல்லாம் நமக்கு அல்லான்னு தான் அங்க பைபிள்ல வருது. அதனால அல்லாஹ் என்பது இறைவன் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹ் என்பவர் அல் யா என்பதுதான் எங்களுடைய கொள்கை. யா என்பவர் தான் அந்த தேவன். அப்போ இங்க இருக்கக்கூடியது நிச்சயமாக அல்லாவை தவிர நாயகன் இல்லை என்று நீர் அறிந்து கொள்வீராக. இன்னும் உம்முடைய பாவத்திற்காகவும். எப்படி?
உனக்க பாவத்திற்காகவும், அடுத்த வார்த்தை அங்க எப்படி இருக்குன்னா, முஃமின்களான விசுவாசிகளான ஆண்கள் பெண்களுடைய பாவத்திற்காகவும் பாவ நிவர்த்தியை தேடுவாயாக. எப்படி? ஏன் நீ பாவி பயலா இருந்துட்டு எப்படி பரலோகம் போன? சரி இருக்கட்டு, நீ பாவியா இருக்க, உனக்கு சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? உன் பாவத்திற்கு நிவாரணத்தை நீ தேடுன்னு அல்லாஹ் சொன்னார். எப்பவாவது நீ தேடுனியா? அடுத்து பாருங்க, குர்ஆனுடைய நாற்பத்தெட்டாவது அத்தியாயம் அதனுடைய இரண்டாவது வசனம். அல்லாஹ் நேரடியா சொன்னாச்சு திருந்துன்னு. திருந்த மாட்டேங்க. அடுத்து நான் வாசிக்கிறேன் பாருங்க, நாற்பத்தி எட்டு இரண்டு, அந்த இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுது. உமக்காக உம்முடைய முந்தைய தவறுகளையும், யாருக்காக? உமக்காக உம்முடைய முந்தைய தவறுகளையும் பிந்தையவற்றையும் அல்லாஹ் மன்னித்து உமக்காக தனது அருள் கொடையை பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கொடுக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? நீ முன்னாடி செஞ்ச பாவம், இனி செய்ய போற பாவம், இத அல்லாஹ் மன்னிக்கணும்னா நீ இதெல்லாம் செய்யுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பிரசங்கம் கொடுக்கிறார். அது மன்னிப்பேன்னு இல்லை, இங்கிலீஷ்ல என்னன்னா மே அப்படிங்கிற வார்த்தை வரும். ஒருவேளை அவ மன்னிக்கலாம், அதுக்காக நீ இதெல்லாம் செய் அப்படிங்கிறது. இது யாரு? அல்லாஹ்வுடைய இந்த முகமது நபியினுடைய பாதி வாழ்க்கையில, பாதி வாழ்க்கைன்னு என்ன? மொத்தம் ஒரு முப்பது வருஷம் வாழ்றீங்கன்னா பாதியில மறுபடி பேசுறாரு. டேய், உனக்கு முந்தின பாவத்தையும் நான் மன்னிக்கணும், பிந்தின பாவத்தையும் மன்னிக்கணும், அதுக்காக நீ என்ன பண்ணு, இதெல்லாம் பண்ணுன்னு அறிவுரை சொல்றாரு. அல்லாஹ்வுடைய இறுதி நாட்கள் முடிஞ்சு போச்சு. அவருடைய கடைசி வாசகம் நான் வாசிக்கிறேன். குர்ஆனுடைய நூற்றி பத்தாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். உம்முடைய இறைவனின் புகழை கொண்டு தஹ்பீக், அதாவது துதித்து செய்வீராக, மேலும் அவனிடம் பிழை பொறுக்க தேடுவீராக, நிச்சயமாக அவன் தவ்பாவை, பாவ மன்னிப்பு கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். புரியுது இல்ல? முகமதை கூப்பிட்டு, டேய் தயவு செஞ்சு அவர்கிட்ட பாவ மன்னிப்பு கேளு. ஏன்னா அவர் பாவ மன்னிப்பு கொடுப்பேன்னு சொல்லல, பாவ மன்னிப்பு கோருதலை அப்படின்னா என்னது? பாவ மன்னிப்பு கேட்கிறத அவர் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். முகமதுக்கு கடைசியாக வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை இது. அந்த வார்த்தை என்ன சொல்ல தெரியுமா? தயவு செஞ்சு பாவ மன்னிப்பு கேள்றா, தயவு செஞ்சு பாவ மன்னிப்பு கேள்றா. இப்ப ஒருவர் வாழ்க்கையின் துவக்கத்தில் பாவியாக இருப்பது தப்பில்ல, ஒருவர் வாழ்க்கையின் பகுதியில் பாவத்தோடு இருப்பது தப்பில்ல. வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் குர்ஆன் சொல்லுகிறது முகமது நபியினிடத்திலே பாவம் இருந்தது என்று சொல்லி, அந்த பாவத்திற்காக இறுதி வரைக்கும் அவருக்கு சொல்லப்பட்ட அறிவுரை, அல்லாவிடத்தில் கேள், அல்லாவிடத்தில் கேள், அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பார். நீ ஏன் பாவ மன்னிப்பு கேட்கல? ஏன் குர்ஆன் முழுக்க ஒரு இடத்தில் கூட உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது இல்லை? ஒரு இடத்தில் கூட முகமது நபி பரிசுத்தர் இல்லை? கடைசி வரைக்கும் முகமது நபி இடத்தில் பாவம் இருக்கிறது. எப்படி ஒரு பரலோகத்துக்கு போனாரு?
நம்ம பைபிள் தான் சொல்லுது பாவத்தோடு பரலோகம் போயிட முடியாதுன்னு. முகமது நபி எப்படி கிளம்பி கிளம்பி போயிட வேண்டியதான் எப்படி? ஆனா குரானில் ஒரு இடத்தில் கூட முகமது நபி பரலோகத்துக்கு போனதா இல்ல. குரான்ல ஒரு இடத்தில் கூட முகமது நபி பரலோகத்துக்கு போய்விட்டார் அப்படின்னு இல்லை. ஆனா நம்மால சொல்றான் எலியா போனாரு, முகமது நபி போனாரு, அது போலதான் யாஷ்வா போனாரு. யாஷ்வா போனாருன்னு ஏன் பைபிள் மட்டும் இல்ல குரானும் சொல்லுது. எது சொல்லுது? யாஷ்வா போனாருன்னு ஏன் வேதம் மட்டுமல்ல குரானும் சொல்லுது. ஆமா ஆமா யாஷ்வா போனாருன்னு. இப்ப கேள்வி என்ன ஆயிருதுன்னா, முகமது பாவமுடையவராக இருக்கிறார்னு குரான் சொல்லிருது. பாவமுடையவர் எப்படி இறை தூதராக இருக்க முடியும்? பாவத்தோடு ஒருவர் எப்படி இறை மக்களை வழி நடத்திட முடியுங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானதா இருக்கு. நம்ம பைபிள் அதுக்கு தான் ஒரு கேள்வி கேட்கும், குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா அப்படின்னு கேட்கும். அப்ப ஒரு பாவி இன்னொருவனை இன்னொரு பாவியை வழி நடத்திட முடியுமாங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அப்ப குரான் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்து நீங்கள் ஆராய்ந்தாலும் கூட என் தேவனை அந்த வேதம் மறுதலிக்கவில்லை. அது மெஸ்ஸியா என்று ஏற்றுக்கொள்கிறது, அது பாவமற்றவர் என்று ஏற்றுக்கொள்கிறது, அது அல்லாஹ்வினுடைய வாக்கு என்பதை, தேவனுடைய வசனம் அவர்தான், அவர்தான் அந்த தேவ வார்த்தை என்பதையும் என்ன ஏற்றுக்குது? அந்த குரான் ஏற்றுக்கொள்கிறது. அப்படி இருக்க நம்முடைய வேதாகமம் இப்படி சொல்லுது, ஒருத்தன் பாவம் செஞ்சிருந்தா அவனுடைய முடிவு என்னவா இருக்கும்? அது மரணம் தான். ஆனா கிருபை நீங்க பெறணும்னா எங்க தான் வரணும்? யாஷ்வா மெஸ்ஸியாவினிடத்துல தான் வரணும். முகமது நபிக்கு ஒருவேளை வாய்ப்பு கிடைத்திருக்கும். அல்லாஹ் சொன்னது போல பாவ நிவாரணம் என்ன என்பதை அவர் தேடி இருந்தார்னா அந்த காலகட்டத்தில் பாவ நிவாரணம் ஒண்ணுதான், அது யாஷ்வாவை ஏற்றுக்கொள்வது என்பது புரிந்திருக்கும். ஆனா அப்படி செய்யல. இறுதி வரைக்கும் குரான் பதிவு பண்ணுகிறது, பாவத்திலிருந்து வெளிவர முயற்சி செய் என்று சொல். இறுதி வரை குரான் பதிவு செய்யவில்லை. அவர் பரிசுத்தர்னோ இல்ல பாவ மன்னிப்பை அல்லாஹ் கொடுத்து விட்டார்னோ என்ன பண்ணல, அது சொல்லவே இல்லை. ஆனா அதே குரானுடைய மூன்றாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டை மட்டும் நம்ம வாசிக்கலாம். அதுல என்ன இருக்குன்னா, மலகுகள் கூறினார்கள், தேவதூதர்கள் இருக்காங்கல்ல, மலகுகள் கூறினார்கள், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் தன்னிடமிருந்து வரும் ஒரு சொல்லை கொண்டு உமக்கு நன்மராயை கூறுகிறான். அதாவது தேவ வாக்கை, தீர்க்க தரிசனத்தை கூறுகிறான். என்ன கூறுகிறான்னா, அதன் பெயர் அல் மஷீக், அதாவது மெஸ்ஸியான்னு சொல்றோம் இல்லையா, அதன் பெயர் மரியாளுக்கு சொல்லப்படுவது. உனக்கு ஒரு வார்த்தையின் ஊடாக கடவுள் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறார். அந்த செய்தி என்னன்னா, ஒருவர் உன்னிடத்தில் பிறக்கிறார், அவர் பெயர் மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் பெயர் மெஷிக், அல் மெஷிக் என்றால் மெஸ்ஸியா என்ற அர்த்தம். பாருங்க, மரியமின் மகன் ஈஷா என்பதாகும். பேரையும் கொடுத்துட்டார். எப்படி நமக்கு யாஸ்வான் கொடுக்கிறாரோ அதே மாதிரி மரியமின் மகன் ஈஷா என்பதாகும். அவர் இவ்வுலகத்திலும், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் கண்ணியமிக்கோராகவும் இறைவனுக்கு நெருங்கி இருப்பவர்களில் ஒருவராகவும் இருப்பார். அடுத்து, மேலும் அவர் குழந்தையாக தொட்டிலில் இருக்கும்போது பால்யம் தாண்டி முதிர்ச்சி அடைந்த பருவத்தில் அவர் மக்களுடன் பேசுவார். இன்னும் நல்லொழுக்கமுடையவராக சான்றோர்களில் ஒருவராக அவர் இருப்பார். மரியம் கூறுறார். இப்ப மரியம் வந்து திருப்பி பதில் பேசுறார். என் இறைவனே, என்னை ஒரு மனிதனும் தொடாதிருக்கும் போது எனக்கு எவ்வாறு ஒரு மகன் உண்டாக முடியும்? அதற்கு அவன் கூறினான், தேவதூதர் கூறுறான், அதற்கு அவன் கூறினான், அப்படிதான் அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான். அவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் அவன் அதனிடம் ஆகுக என கூறுகிறான், உடனே அது ஆகிவிடுகிறது. புரியுது இல்லையா? மரியாள் கேட்கிறாரு, ஒரு ஆம்பளையும் என்ன தொடல, அப்ப எனக்கு எப்படி புள்ள பிறக்கும்னு. அல்லாஹ் அப்படிதான், தேவன் அப்படிதான், அவர் ஆகுக என்று சொல்லுகிறார், அது ஆகிவிடுகிறது அப்படின்னு வழக்கம் வருது. நம்ம இதை எதுக்கு வாசித்தோம்னா, அது தெளிவா என்ன தெரியுமா? யாசுவா பாவியானவர்னு சொல்லல, அவர் நல்லொழுக்கமுடையவர், அவர் கண்ணியமிக்கவர். ஆனா முகமது நபி பாவின்னு சொல்லுது. இப்ப நான் யாரை பின்பற்றணுங்கிற கேள்வி எழுந்துருதா இல்லையா? இன்னும் பாருங்க, அதுல இன்னொரு வசனம் பத்தொன்பது பத்தொன்பது, நிச்சயமாக நான் உம்முடைய இறைவனின் தூதர், பரிசுத்தமான புதல்வராக உமக்கு அளிக்க என்று கூறினார். அதாவது என்னன்னா, அந்த குழந்தையை பற்றி சொல்லுகிற போது பரிசுத்தமாக புதல்வராக உம்மை அளிக்க என்று கூறினார். அல்லாஹ் சொல்றாரு, பரிசுத்தமான புதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையை பற்றி அங்க சொல்லப்படுது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு புள்ள எங்க பைபிள்ல எப்படி சொல்லப்படுதோ, அவர் பரிசுத்தமானவர், அவர் கண்ணியமிக்கவர், நல்லொழுக்கம் மிக்கவர், அவரிடத்துல பாவம் இல்லை, இதெல்லாம் சொல்லிட்டு நான் அவரை பின்பற்றணுமா முகமது நபியை பின்பற்றணும்? ஒரே குரான்ல ரெண்டு இருக்கு, ஒருவர் பாவியான தூதர், ஒருவர் பரிசுத்தமான தேவதூதர். நான் யாரை பின்பற்றுவது? இவர் மரித்து போனார்னு குரான் சொல்லுது, இவர் எடுத்துக் கொள்ளப்பட்டார்னு குரான் சொல்லுது. எடுத்துக் கொள்ளப்பட்டவரை பின்பற்றுவதா, மரித்து போனவரை பின்பற்றுவதா? இவரிடத்தில் பாவம் இருக்கிறது முகமது நபியிடத்தில் சொல்லுது, இவர் பரிசுத்தவான் பாவத்தை அறியாதவர் சொல்லுது. நான் இப்ப யாரை பின்பற்றுவது? இவர் இறைவனின் வாக்கு என்று சொல்லுது, இறைவனுடைய வாக்கால் உருவானவர் சொல்லுது. எப்படி ஆகும்னு கேட்கும்போது அல்லாஹ் அப்படிதான், ஆகுக என்று சொன்னால் ஆகிவிடும், அவ்வளவுதான் விஷயம் இல்லையா? இப்ப நம்மால பலர் நினைச்சுக்கிட்டான், பரிசுத்த ஆவி எப்படி பரி ரிசர்ச் பேப்பர் எழுதுவான், பரிசுத்த ஆவி எப்படி மரியாளிடத்தில், அவ்வளவுதான், ஆகுக என்று சொன்னால் ஆகிவிடும். இப்ப தேவ சமூகத்தில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வேதங்களும் உயர்த்தி பிடிக்கக்கூடியது ஒரு தேவனை, அவர்தான் மெஸ்ஸியா, அவர்தான் யாஷுவா. அல்லேலூயா. அந்த தேவனை தான் நீங்களும் நானும் பின்பற்றோம். ஆனா இங்க இருந்துட்டே சிலர் என்ன தெரியுமா, இஸ்லாமை பார்த்து ஒரு அச்சம். நம்மால் இஸ்லாமா மாறுறதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கும் நினைக்கிறீங்க. நம்மள்ட்ட ஒரே தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோடனே, ஆமா ஒரே தேவன். அவன் என்ன சொல்லுவான், ஒரே தேவன்.
நீங்கள் எபிரேயத்தை தான் பார்க்கணும். அவருடைய பெயர் யா அப்படின்னு சொன்னோன்னே ஆமா யா, ஒரே தேவன் யா, எல்லாம் ஒரு கொட்டா இருக்கு, அப்படியே மாறிடுவான். எப்படி இந்த அனுபவம் இருக்கு, எல்லாம் கரெக்டா வருது, அப்ப ஏன் நம்ம இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளக்கூடாது? அப்படியே போயிடுவான். ஆனால் நீங்கள் கரெக்டா வாசித்தீங்கன்னா, சிலர் இப்படியே சொல்றது, பைபிள் பொய்யுங்க, மூணு கடவுள்னு சொல்லுதீங்க, ஒரே கடவுள் தாங்க உண்டு, அதனால நாங்கள் இஸ்லாமுக்கு மாறிட்டோம். அவன் வந்து அப்படிதான் பேசுவான். அது எப்படி மூணு கடவுள் ஒரே கடவுள் தானே உங்க பைபிளே சொல்லுது, உடனே நம்ம மாறிட்டு போயிடுவோம். கதை என்ன? அந்த ஒரே கடவுள் யாருங்கிறது தான் கடவுள், அது யாசுவா என்பதுதான் உண்மை. அல்லேலூயா. அப்ப அதை அறிந்து கொள்கிற போது என் தேவன் பரிசுத்தவான் என்று சொல்லி நீங்களும் நான் என்ன பண்ணுவோம்? அறிந்து கொள்வோம். வாசிக்கலாம் வேதத்துல எபிரேயருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம். யாசுவாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் இருந்த பாடு அவருக்கு இருந்துச்சு. இந்த உலகத்தில் அவர் வந்தபோது அவருக்கு எல்லா பாடும் இருந்துச்சு. அத்தனை பாடுகளின் ஊடாக என் தேவன் எப்படிப்பட்டவராக இருந்தார்? அவர் பாவமற்றவராக இருந்தார். எல்லா வாய்ப்புகளும் அவர் முன்னாடி தான் இருந்துச்சு. முகமது நபி உலகத்தில் வாழ்ந்தது போல என் யாஷ்வாவும் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்தாரு. அவருக்கும் இந்த உலகத்தில் எதுவும் என்ன பண்ணல, ஒதுக்கி வைக்கப்படல, எல்லாம் அவர் சூழ தான் இருந்துச்சு. அல்ல, அவர் பாவத்தை ஒருபோதும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லேலூயா. எல்லா சோதனை அவருக்கு இருந்த போதிலும் அவரிடத்தில் பாவம் இல்லை என்று சொல்லி வேதவசனம் நமக்கு என்ன செய்து தீர்ப்பிடுது. இதை நம்ம மட்டும் சொல்லல, அவன் குரானும் சொல்லுது அவர் பரிசுத்தவான். இப்ப இன்னொரு கேள்வி வருது, எங்காலும் செத்து போயிட்டான்னு நீ பேசுற, உன் குரான் அப்படி பேசுதா? ஏன் எல்லா தூதர மாதிரி அவர் வந்தாரு, செத்து போயிட்டாரு, அவர் மூணாவது நாள் உயிர் தெழுந்தன்னு சொன்னதெல்லாம் பொய். யார் பேசுறா? இஸ்லாம் பேசுறா. ஆனா குரான் என்ன சொல்லுது அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய நாலாவது அதிகாரம் அதனுடைய நூற்றி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஆகிய விஷயங்கள். இன்னும் நிச்சயமாக நாங்கள் அல்லாவின் தூதராகிய மரியமின் குமாரனாகிய ஈஷா மாஷிக், நம்ம இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால ஈஷான்னு சொன்னா யாசுவா, மாஷிக் என்றால் மெசியா. ஈஷா மாஷிக்கை கொன்று விட்டோம் என்று அவர்கள் கூறுவதால் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். அவரை கொன்னுட்டோன்னு சொல்லுவதால் அவர்கள் சகி சபிக்கப்பட்டவர்கள். அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவரை போன்ற ஒருவன் ஒப்பாக்கப்பட்டான். அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. அவரை போன்ற ஒருவன் சிலுவையில் ஒப்பாக்கப்பட்டான். மேலும் இவ்விஷயத்தில் அபிப்பிராய பேதம் கொண்டவர்கள் அதில் சந்தேகத்திலே இருக்கின்றார்கள். வெறும் யுகத்தை பின்பற்றுவதிலே அன்றி அவர்களுக்கு இதில் எத்தகைய அறிவும் கிடையாது. நிச்சயமாக அவர்கள் அவரை கொல்லவே இல்லை. ஆனால் அல்லாஹ் அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான். இன்னும் அல்லாஹ் வல்லமையும் மிக்கோனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கிறான். உங்களுக்கு இது புரிஞ்சுல? ஆனா அல்லாஹ் அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான். இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனிக்கணும்.
யாஷ்வா செத்து போயிட்டாருங்கிற, அவரை சிலுவையில் அடைச்சிட்டாருங்கிற, அப்படி இல்லை. அந்த சிலுவையில் ஒரு ஒப்பனை தான் நடந்துச்சு. அடிச்சது மாதிரி இருந்துச்சு, ஆனா அடிக்கப்படல. அவர் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாரு. எப்படி உயிரோட இருக்கிறாரு? அல்லாஹ் ஈசாவை தன்னளவில் உயர்த்தி கொண்டார். அல்லாஹ் இருந்த ஒரு இடம் இருந்துச்சு, அங்க ஈசாவை எடுத்து உயர்த்தி கொண்டார். அவர் கொல்லப்படவில்லை, ஈசா கொல்லப்படவில்லை என்று சொல்லி, யாஷுவா கொல்லப்படவில்லை என்று சொல்லி குர்ஆன் சாட்சி கொடுக்கிறது. அந்த ஈசா இப்ப எங்க இருக்காரா? அல்லாஹ் இருந்த இடத்தில் இருக்கிறார். அல்லாஹ் ஈசாவை தன்னளவில் உயர்த்தி கொண்டார் என்று சொல்லி குர்ஆன் சொல்லு. இப்ப எப்படி அவர் செத்தாரு? எங்க தூதர் செத்தாரா, உங்க தூதர் செத்தாரா? உங்க குர்ஆன் சொல்லுது முப்பத்தி ஒன்பது முப்பதுல நிச்சயமாக நீவீர் மரிப்பீர். யாருக்கு? முகமது நபி. கண்டிப்பா செத்து போறாங்க. நிச்சயமாக நீவீர் மரிப்பீர், அவ்வளவுதான். முகமது நபியை செத்து போயிருவேன்னு சொல்லக்கூடிய குர்ஆன் ஈசா அல்லாஹ்வின் இடத்தில் போனாரே தவிர அவரை யாரும் கொல்லவில்லை என்று சொல்லி நமக்கு பிரசங்கம் பண்ணுது. இப்ப நீங்க ஒண்ணு சிந்திக்கணும். இந்த ஈசா, இந்த இயேசு, இந்த ஜீசஸ் உண்மையான யாஷுவா, அவர் மரிக்கவில்லை, அவர் அல்லாஹ்வின் இடத்தில் உயர்த்தப்பட்டார், இறைவன் என்கிற இடத்தில் உயர்த்தப்பட்டார். யாஷுவா எப்படி உயர்த்தப்பட்டார்? அல்லாஹ் என்கிற இடத்தில். அல்லாஹ் என்பது இறைவன், இறைவனாக அவர் மாறினார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் யாஷுவா கடந்து வந்தது இந்த பாவத்தை ஜெயித்து, இந்த பாரம்பரியங்களை ஜெயித்து உங்களுக்கும் எனக்கும் விடுதலையை கொடுத்து, அவரை சிலுவையில் யாரும் கொன்று போடவில்லை, அவர் அல்லாஹ்வின் இடத்தில் உயர்த்தப்பட்டார். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் நம்ம ஆள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? ஒருவேளை இஸ்லாம்ல உண்மையான கடவுள் இருக்குமோ? ஒன்னும் இல்லை, ஒரே தேவன் இருக்கிறார், யாஷுவா. அவரே நம்மளுக்கு மீட்பை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, நீங்களும் நானும் பைபிளை எடுத்து சுமக்க கஷ்டப்படுறோம். ஆனா குர்ஆன் சொல்லுது, இது உனக்கு சந்தேகம் இருந்தா எங்க போய் கேளு? தௌராத்தை ஓதுகிற இடத்தில், இன்சூலை ஓதுகிற இடத்தில் போய் கேளு. யாருக்கு சொல்லப்பட்டது? முகமதுக்கு சொல்லப்பட்டுச்சு, முகமது நபிக்கு சொல்லப்பட்டுச்சு. உனக்கு இதில் சந்தேகம் வரலாம், நீ போய் உனக்கு முன்னதாக இறக்கப்பட்ட வேதம் தௌராத் இன்ஜூல் ஓதுகிற இடத்திலே போய் கற்றுக்கொள் என்று சொல்லி அவன் கத்துக்கிட்டார்னா ஒருவேளை என்ன பண்ணிருக்கலாம்? பாவத்திலிருந்து மீட்பை பெற்றுக் கொண்டிருக்கலாம், மரணத்தை ஜெயமாக விழுங்கி இருந்திருக்கலாம். ஆனா இங்க என்ன நடந்து போச்சு? அல்லாஹ்வே சொல்லிட்டாரு, நிச்சயமாக நீ வீர் மரிப்பீர், முடிஞ்சு போச்சு, செத்து போயிருன்ட்டார். ஆனா நம்மால் இன்னும் நம்புறான், அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அல்லாஹ்வுடைய வாக்கை தாண்டி அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரா? அப்படின்னா ஏன் அதை குர்ஆன் பேசல? அப்ப ஏன் அவர் செத்து போவார்னு பேசிச்சு? இப்படி பலாயிரக்கணக்கான கேள்விகள் அவர்களை நோக்கி இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இந்த பக்கம் வந்துருவாப்புல, எத்தனை கடவுள் சொல்லுங்க அப்படின்னு. இப்ப குர்ஆனை வாசிக்க கொடுத்தா அப்படியே வாங்கிக்கோங்க, இந்த வசனத்தை எல்லாம் படிச்சுட்டு இது என்னன்னு கேளுங்க, ஓடி போயிடுவான். யோவானுடைய சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க.
என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்?
ம்
நான் சத்தியத்தை சொல்லி இருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை?
பாருங்க, என்னிடத்தில் பாவம் உண்டு என்று சொல்லி உங்க யாராலாவது நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தேவன் கேட்கிறார். இப்ப யாரை பின்பற்றணுங்கிறதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். உங்களுடைய வழிகாட்டி யாருங்கிறதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். யார் உங்களை பரலோகத்தில் சேர்ப்பாருங்களோ நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். அதனாலதான் யாஷுவா உங்களை பார்த்து கேட்கிறாரு, என்கிட்ட ஏதாவது பாவம் உண்டுன்னா சொல்லுப்பா, உங்க யாராலையாவது என்னிடத்துல ஒரு பாவத்தை காட்ட முடியுமான்னு கேட்கிறார். அதனாலதான் நீங்களும் நானும் யாரை பின்பற்றோம்? யாஷுவாவை பின்பற்றோம். அவர் பாவி அல்ல, அவர் பரிசுத்தவானாக இருக்கிறார். அவர் உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் சொல்லுகிறது. அவர் அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டு சிலுவையில் உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்டாரே ஒழிய அவர் மரணிக்கவில்லை. அவர் என்ன பண்ணாரு? குர்ஆனுடைய மூணு ஐம்பத்தி அஞ்சின் படி என்னளவில் உம்மை உயர்த்தி கொள்வேன் அல்லாஹ் சொன்னாரு. நாலு நூற்றி ஐம்பத்தி எட்டின் படி அல்லாஹ் அவரை தன்னளவில் உயர்த்தி கொண்டான். இறைவன் அவருடைய இடத்தை யாருக்கு கொடுத்தாரு? யாசுவாவுக்கு கொடுத்து விட்டார். அவ்வளவுதான் விஷயம். என் தேவன் உலகத்தில் இருந்தார், அவர் பரலோக ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ளப்பட்டார். நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அங்க ஒரு கடவுள், இங்க ஒரு கடவுள், இங்க ஒரு கடவுள். எங்கேயும் ஒரு கடவுள் இல்லை. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இது யாவரும் ஒப்புக்கொள்ளப்படும்படி மகா ரகசியம் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்படின்னா நீங்களும் நானும் அந்த ஒரே தேவனை ஏற்றுக்கொள்கிற போதுதான் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியும். காரணம், அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவனுமாக இருக்கிறார். அவராலே அன்றி ஒருவரும் தேவ சமூகத்திலே கடந்து போக முடியாது. அப்ப நீங்களும் நானும் முதலில் யாஷ்வாவுக்கு உண்மையாக இருந்தால் மட்டும்தான் பரலோக ராஜ்யத்தை நீங்களும் நானும் சென்றடைய முடியும். அப்படி பரலோக ராஜ்யத்துக்கு நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுப்பாரு? மத்தேயுனுடைய சுவிசேஷம் இருபத்தி ரெண்டு முப்பது ஆகிய வசனங்களை வாசிங்க.
உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவதூதரைப் போல் இருப்பார்கள்.
என்னவா? இதுக்காகவே நான் மதம் மாறிடலான்னு இருக்கேன். பரலோக ராஜ்யத்தில் என்ன இல்லையா? கொள்வினையும் கொடுப்பனையும் இல்லையா? எனக்கு இது வேணாம், நான் குரானுக்கு போறேன், நீங்க வாசிக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம். அணி அணியாக போடப்பட்ட மஞ்சங்களின் மீது சாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு நீண்ட கண்களை உடைய ஈன்களை பெண்களை மனம் முடித்து வைப்போம். அப்படி அழகான நீண்ட கண்களை கொண்ட பெண்களை அவர்களுக்கு மனம் முடித்து வைப்போம். பரலோக ராஜ்யங்கிறது எப்பேற்பட்ட விஷயம். அங்க போய் உனக்கு பொண்ணு பார்த்து வைக்கிறேன்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்கிறது? கிட்டத்தட்ட அல்லாஹ்வை மாமாவால் ஆக்கி விட்டு போயிட்டாரு முகமது நபி. பரலோகத்துக்கு வா பொண்டாட்டி கிடைக்கும்ட்டு. இப்ப இங்க பொண்டாட்டி தொல்லையால வேண்டான் இருக்கவன என்ன பண்றது? அங்க போய் அது நரகமாயிரு போயிருமா இல்லையா?
அப்படிதானே? இங்கேயே பொண்டாட்டி சொல்ல முடியலப்பா சாமின்னு இருக்கும், அங்க கொண்டு போய் என்ன உனக்கு பொண்டாட்டினா என்ன ஆகி போச்சு? இப்ப வேத வசனம் எதை சொல்லணும்னா சத்தியத்தை சொல்லணும். எதை சொல்லணும்? சத்தியத்தை சொல்லணும். அந்த சத்தியத்தை நம் வேதம் சொல்லுது. அங்க கொள்வினையும் இல்லை, கொடுப்பனையும் இல்லை. அவன் முடிவு பண்ணிட்டான், பயப்புள்ள எல்லாரையும் கவர்றதுக்கு ஒரே வழிதான். இங்க என்ன சொல்லுது? பரலோகத்துக்கு போகணுமா கஷ்டப்படு, பரலோகத்துக்கு போனா சோதனையை சகி, அப்பதான் பரலோகத்துல போய் சந்தோஷமா இருக்க முடியும், பரிசுத்தமா இருக்க முடியும்ட்டு அவன் ஈஸியா சொல்லி போயிட்டான். சரி, இங்க மட்டும் நீ பாவம் செஞ்சா பத்தாது, பரலோகத்துக்கு கூட்டு போயும் பாவம் செய்ய போன்ட்டு. அப்ப தேவ சமூகத்தில் என் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, உங்களை பரிசுத்தமாக்க என் வேதம் முயற்சிக்கிறது. அல்லேலூயா. எப்படி உங்களையும் என்னையும் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வேதம் அது நமக்கு படிப்பிக்கிறதாக இருக்கிறது. சரி, இப்ப முகமது நபியை விட்டுறோம். முகமது நபி எங்க போகல? பரலோகத்துக்கு.